வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம சீரீஸில் வந்து 40வது வாரத்தில் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சார்ட்ஸு, அப்புறம் டேபிள், இந்த பெர்ஃபார்மன்ஸ் டேபிள், அப்புறம் என்னெல்லாம் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஏதாவது பொசிஷன் க்ளோஸ் பண்ணிக்கிறோமா, அப்புறம் நம்ம சார்ட்ஸு, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இதில் நிறைய பொட்டன்ஷியலாக பிரேக் அவுட் ஆகிற மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது, நம்ம எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை எடுக்கும்போது இது past performance, Nifty, mutual fund, அப்புறம் நம்ம portfolio, இதெல்லாம் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி மொதல் 31 வாரத்துக்கு இருக்குது. மீதி உள்ள வாரத்துக்கு நான் அப்டேட் பண்ணலை. ஒரு -12% போய் அப்புறம் திருப்பி நம்ம வந்து மேலே போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நிஃப்டியோட போன இதுக்கு முன்னாடி உள்ள வாரங்கள்லாம் இந்த சேனல் பேட்டர்ன்லேருந்து மேலே வந்தது, திருப்பி அது பிரேக் அவுட் ஆச்சு. ஜிஎஸ்டி எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணாங்க, அதுக்கப்புறமும் கீழே பிரேக் ஆகி போச்சு. திருப்பி பழைய லெவல்லே வந்து நின்றுச்சு. இப்போ வந்து இது வந்து இதுக்கு மேலே பார்த்துருக்கிறதெல்லாம் 2 ஹவர் சார்ட்டு, இது வந்து 4 ஹவர் சார்ட்டு. இப்போ வந்து அந்த சேனலுக்குள்ளே வந்து நிற்குது, சேனலோட அப்பில் இருக்குது. கடைசியாக ஒரு வாரமாக வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக வந்து அப்வேர்டாக போயிருக்குது. இப்போ கரெக்டாக வந்து அந்த சேனலோட டாப்பில் வந்து டச் பண்ணி நின்றுட்டு இருக்குது. இது வந்து இதுக்கு பிரேக் பண்ணி மேலே போகுமா, இல்லைனா இது ஒரு டேன் ஆகுமா, இல்லை கொஞ்சம் சைடில் போயிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம். இது அந்த 3 பாசிபிலிட்டி இருக்குது. இதுக்கு ஏற்றபடி நம்ம வந்து பொசிஷன் எடுக்கலாம். ஆனால் சைடில் போணுச்சு அப்படின்னா ரொம்ப நாள் போகாது. அது ஒரு நாள் 2 நாள் போகலாம், இல்லை 3 நாள் போகலாம். அதுக்கப்புறம் வந்து மேலே இல்லை கீழே வந்து அதை டிசைட் பண்ணணும், அது எங்கே போகும் அப்படிங்கிறது நம்ம தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். அதிகபட்சம் எனக்கு தோன்றது வெயிட் பண்ணியே பார்ப்போம். இந்த சைடில் போகும், சைடில் வந்து ஆனால் ஒரு நாள் 2 நாள் போகலாம், இல்லைனா அது டேரெக்டாக கண்டினியூ பண்ணலாம் மேலே. இது வந்து நம்ம பெர்ஃபார்மன்ஸ் டேபிள். இதில் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து இப்போ ஓவராலாக பெர்ஃபார்மன்ஸு, அடுத்தது வந்து வீக்லியாக எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து ரெண்டாவதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து 15.53% இருக்கிறோம். mutual fund வந்து நம்ம எஸ்ஐபி மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படி யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த கடைசி இந்த 40 வாரம், அதாவது 24 டிசம்பர் 2025 நம்ம ஆரம்பிச்சிருந்தோம், அதில் இருந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 6% கிடச்சிருக்கும். நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் இருந்தவங்க 15 புள்ளி கிடச்சிருக்கும். இந்த 40 வாரத்தில் வந்து நிஃப்டி வந்து 2% தான் வந்து மேலே போயிருக்கு அப்படிங்கிறத வந்து காமிக்குது. நம்ம இந்த வாரம் 3%, இந்த mutual fund 1.5%, நிஃப்டியும் ஒரு 1.5% ஏறி இருக்குது. நம்ம ஏன் 3%னா நம்ம வச்சிருக்கிறதுல அதிகமாக நான் வந்து ஐடி அண்ட் அப்புறம் ஃபார்மா கொஞ்சம் வச்சுருந்தேன். அதனால் அது ரிக்கவர் ஆகும்போது நம்ம இதில் கொஞ்சம் நல்ல இதாகும். இப்போது நம்ம லீடு வந்து நம்ம அதிகமாக வச்சுருக்கோம், 9.5% வச்சுக்கிறோம். இதை ஒரு 1 கோடி அப்படிங்கிற ஒரு portfolio வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து இது கிட்டத்தட்ட 9.5 லட்சம் வந்து இந்த 40 வாரத்தில் வந்து அதிகமாக கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன். 40 வாரம் இது வெற்றி தோல்வி நம்ம போட்டு வச்சுக்கிறோம். இது வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் வந்து இப்போ பணம் ஆவரேஜ் பண்ணாமல் வச்சுருந்தோம், அதுக்காக அப்படி இருக்குது. அதே நேரத்தில் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணியிருந்தோம் ஆவரேஜ். அதனால் ஒரு டவுன்டு இருக்கையிலே டவுனாக இருந்த இடத்துல வந்து நம்ம வந்து கொஞ்சம் பேடாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இது 40வது வாரம். இது வந்து இண்டிவிஜுவலாக எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிற 3 mutual fund வந்து இதுதான். இதை தான் வச்சு கம்பேர் பண்ணியிருக்கிறோம். நம்ம சூஸ் பண்ண அப்போ வந்து இது mutual fund மிட் கேப் வந்து 60% கொடுத்துருந்துச்சு ஒரு கடந்த ஒரு வருஷத்தில். ஹெச்டிஎஃப்சி ஒரு 15.19%மும், பந்தன் பேங்க் ஸ்மால் கேப் வந்து 51%மும் கொடுத்துருந்துச்சு. இதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் நிறைய வீடியோவில் எல்லா வீடியோலையுமே காமிச்சிருப்பேன். தேவைன்னா மேலே போய் பார்த்துக்கோங்க. முன்னாடி இருக்க வீடியோ போய் பார்த்துக்கோங்க. அது மேலே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணி வச்சுக்கிறோம். இது சைடில் இது நிஃப்டியோட இது மியூச்சுவல் ஃபண்டோட இதே வேல்யூ தான் அங்கே அப்டேட் பண்ணியிருப்போம். இது ஸ்க்ரீன்ஷாட்டு, அதோட ஸ்க்ரீன்ஷாட்டு. அப்புறம் இந்த ஸ்டாக்ஸு அதை வந்து கீழே போட்டிருக்கிறது வந்து அந்த போர்ட்டல்லேருந்து டவுன்லோட் பண்ணது, அதை மேலே அப்டேட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதில் பார்த்தோம்னா பிடிசி நம்ம ரொம்ப நாளாமே அதை க்ளோஸ் பண்ணாமல் வச்சுக்கிறோம். 40% வரைக்கும் போச்சு. அதனால் அது ஒரு சின்ன அமௌண்ட்னால அதை க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். அது போய் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சில இது வந்து பாசிட்டிவாக வர ஆரம்பிச்சிருக்குது. உதாரணத்துக்கு எல்டிஐ மைண்ட்ரி, பிஎன்பி, ஃப்ளோரோ கெமிக்கலு, அப்புறம் பாலிசி பஜார்லாம் 10% போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குது. டாடா மோட்டார்ஸ் 2.5% இதேமாதிரி ஆயிருக்குது. பீஸில் கன்சியூமர் பீஸ் இதாக இருக்குது. ஜிஎஸ்டி இது பண்ணதுலேருந்து இது மட்டும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. கோல்டும் சில்வரும் நம்ம ஒன்றுமே பண்ணலை, வாங்கின தேதியிலேருந்து அப்படியே வச்சுக்கிறோம். அது பார்த்தா கிட்டத்தட்ட இது 44% சில்வரும், கோல்டு வந்து 42%மும் இருக்குது. சில்வர் இன்னமும் அதிகமாக போகும் அப்படிங்கிறது தான் என்னோடய கணிப்பு. போகிறது வந்து பார்ப்போம். க்ளோஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு பொசிஷனும் க்ளோஸ் பண்ணல. இது போன வாரம் க்ளோஸ் பண்ணது எஸ்கார்ட்டு. அதை இது பண்ணி நம்ம அமௌண்ட்டாக மாற்றி வச்சுக்கிறோம். அதை இன்னும் யூட்டிலைஸ் பண்ணாமல் வச்சுக்கிறேன். ஒரு 39 கிட்ட இருக்குது நம்ம டோட்டல் ஃபண்டில். இது இன்னொரு விஷயம், நம்ம வந்து இது 1:10 ரேஷியோவில் நம்ம வந்து கம்பேர் பண்ணியிருக்கிறோம். அதாவது இது வந்து mutual fund வந்து 36,000 நம்ம ஒரு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம போர்ட்ஃபோலியோவில் வந்து 3,60,000 வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்படி தான் இருந்தாலும் நம்ம வந்து பர்சன்டேஜ் கம்பேர் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்காக 1:10 நம்ம வந்து கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சார்ட்ஸை பார்க்கலாம். அல்கம் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த இதுலேயே நம்ம சொல்லியிருப்பேன், இது வந்து நல்ல ஸ்டெடியாக இருக்குது அப்படின்ட்டு. அதனால் பார்த்தோன்னா இப்போ இந்த வாரமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மேல் நிற்கி இருக்குது. இது வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இன்னொரு ஒரு பெரிய ஒரு பச்சை கலர் கேண்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எஸ்கார்ட்டு, இது லைன்லேயே போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் போன வாரம் பிரேக் அவுட் ஆகி வெளியே வந்த மாதிரி வந்துச்சு. ஆனால் ஒரு பெரிய மூளை திரி மேலே வச்சுருக்குது. இப்போ அந்த லைனில் அப்படி போய்கிட்டு இருக்குது. இது திருப்பி என்ன ஆகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். நம்ம அந்த ரெண்டுமே க்ளோஸ் பண்ணிட்டோம், மேலே இருக்க ரெண்டுமே. ஆனால் எஸ்கார்ட்டு எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் அல்கம் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குது பேட்டர்ன். பாலாஜி பஜார் இது ரொம்ப நாளாக நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். இது இப்போ வந்து கடைசியாக இன்னும் அந்த லைனுக்கு மேலே இதாகிட்டு இருக்குது. என்னோடய எதிர்பார்ப்பு இந்த லைனை எப்போ டச் ஆகுதோ அப்போ தான் அதை க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். இப்கா லேபு இது கொஞ்சம் இதுவும் ஃபார்மா தான். அல்கமும் நல்லா இருக்குது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இப்கா லேப் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது. அது கிட்டத்தட்ட கீழே இருக்க லைனை ரொம்ப டெஸ்ட் பண்ணி இதுகிட்டு இருக்குது. இங்கேருந்து மீண்டு வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் அடுத்தடுத்த வாரத்தில். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப வீக்காக இருக்குது.
HCL இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஐடி தான். மற்ற ஐடிலாம் ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் இது வந்து ரொம்ப போராடிக்கிட்டு இருக்குது. அந்த சென்டிமெண்ட்டை வச்சு தான் இது வந்து ஏதோ சர்வே ஆகிட்டு இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த இடத்துல இருந்து டேன் ஆகிட்டு இருக்குது. இப்போ நான் இதுக்கு முன்னாடி வாரத்துலையும் சொல்லியிருப்பேன், இந்த லைனுக்கு நம்ம படம் வரைஞ்சிருந்தோம் அப்படின்னா இது வந்து பாட்டமாக இருந்திருக்கும் சப்போர்ட்டு. அதனால் கூட இங்கேருந்து டேன் ஆக ட்ரை பண்ணலாம். ஐடி எல்லாமே ரெக்கவர் ஆகிற மாதிரி தான் இருக்குது. HCLும் அதேமாதிரி கீழே இருந்து இதாகுது. இப்போ எஸ்பிஐ கீழே இருக்குது. டாடா மோட்டார்ஸ் எஸ்பிஐ வந்து நல்ல ஒரு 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 நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்குது. இது நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், இந்த இடத்துல ரொம்ப கன்சாலிடேட் ஆகிருக்குது. அதனால் இதை கீழே போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி, இங்கேருந்து மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்ட்டு. இங்கனக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போகலாம். பேங்க் நிஃப்டியும் சேர்ந்து மேலே போகும், இதுவும் மேலே போகும். அதனால் எஸ்பிஐ வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். அது வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குது. டாடா மோட்டார்ஸு ரொம்ப கீழே போய் அடி வாங்கி போயிருந்துச்சு. திருப்பி ரெக்கவர் இதாகி கீழே வந்துச்சு. இப்போ அந்த ஒரு சேனல் வரைஞ்சிருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு, பார்த்தா தெரியும். அதுலேருந்து ஒன்று வெளியே வந்துருக்குது. இப்போ அடுத்த வாரம் எனக்கு தெரிஞ்சு சார்ட்டு எல்லாம் இருக்கிறத பார்த்தா இந்தா இருக்குது பாருங்கள். சாரி, இந்த வாரத்துக்குள்ள அது ரெண்டாவது ஒரு பச்சை கலர் லைன் பச்சை மிளகு ஊற்றி வந்திருக்குது. திருப்பி இங்கேருந்து இது கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. அதனால் பொசிஷன் எடுக்கிறவங்க அதுக்கேற்றபடி கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது குஜராத் ஃப்ளோரோ கெமிக்கல். இந்த ஸ்டாக் வந்து ஹைபி உள்ள ஒரு ஸ்டாக்கு. பேட்டர்ன் இதே மாதிரி இருக்குது. நம்ம போன வாரம் எப்படி ஒரு பெரிய பச்சை மிளகு திரி வந்துருக்கு பாருங்க. இப்போ அதோட அந்த லைனுக்கு மேலே தான் க்ளோஸ் ஆகிருக்குது. இந்த வாரமும் நல்ல ஒரு இது வரும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஆனால் இது ஒரு ஹைபி ஸ்டாக்கு, அதனால் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா மேனிப்புலேட் ஆப்ரேஷன் கூட ஆப்ரேட்டர்ஸ் கூட வந்து மூவ் பண்ணலாம். எல்டிஎம் என்ட்ரி இது இந்த லைனில் வந்து இதாச்சு. இந்த லைனை பிரேக் பண்ணாமல் அந்த லைனுக்கு மேலேயே வந்து அது திருப்பி அதுலேருந்து இப்போ சப்போர்ட் எடுத்து மேலே போகுது. அதனால் இதுவும் கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்குது. இது டிசிஎஸ் நினைக்கிறேன். அதுதான் டிசிஎஸ். டிசிஎஸ் இந்த லைனை பிரேக் பண்ண போது பிரேக் பண்ணதுக்காக வெயிட் பண்ணியிருக்குது. அதான் சொன்னேன், ஐடி எல்லாமே வந்து இந்த லைனை விட்டு பிரேக் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து முன்னாடி இருந்த நிலமை வந்து இப்போ சேஞ்ச் ஆகிருக்குது. அதுக்காக தான் இது கடைசியாக ஒரு இது ஒன்று போட்டுக்கிறேன். இது சன்ஃபார்மா. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைனில் சப்போர்ட்லேருந்து இதாகுது. இதுலேருந்து இப்போ எல்லா பேட்டர்ன்லையும் இப்போ உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து தன்னோட இவ்வளோ லாங் கன்சால்டேஷனுக்கு அப்புறம் இப்போ வந்து பிரேக் அவுட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை வச்சு தான் நானும் சொல்லுவேன், நிஃப்டி வந்து இது மேலே இன்னும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது வந்து என்னோட எதிர்பார்ப்பு. ஆனால் நான் காமிச்சது எல்லாமே அதிகபட்சம் ஃபார்மா அண்ட் ஐடியாக இருந்திருக்கும், கொஞ்சம் பேங்க்ஸும் இருந்திருக்கும். அதனால் இந்த செக்டார்ஸ் வந்து மேலே போகும். எல்லாம் மீதி மிச்சதும் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா நம்ம வந்து நிஃப்டியும் மேலே போகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய வாரத்தில். நன்றி.